நீர் தேங்கி இருக்கிறது தான் கொசு உற்பத்திக்கு ரொம்ப அருமையான சீசன் இது. மழை விட்டாலும் மழை இருக்கும்போதே மழையில் அந்த மழை துளி விழும்போதே நிறைய கொசு கொன்னுடும். எங்கேயாவது இலைகளுக்கு ஊடால அப்படி ஒளிஞ்சு இருந்தால் தான் அது பிழைக்கும். மற்றபடி தண்ணியில் இருக்கலாம் டபக்குன்னு ஒரு கொசு மேலே ஒரு துளி விழுந்தோன்னா அது விழுற வேகத்தில் செத்து போகும். இப்போ தான் அதுக்கு அருமையான சீசன். நல்ல இந்த மழை தண்ணி கட்டி கிடக்கிற இடங்களில் தான் நமக்கு டெங்கு பரப்பக்கூடிய கொசுக்கள் முட்டை விடுற சீசன். அதனால் வீட்டை சுற்றி எங்கேயுமே தண்ணி கட்டி கிடக்காமல் பாருங்கள். கொஞ்சம் அக்கறை எடுத்து பார்த்துக்குங்க. டப்பா, சும்மா ஒரு பிளாஸ்டிக் டப்பா, ஒரு சிரட்டை, அப்படி ஒரு சின்ன அப்படி இருந்தாலே போதும். மழை பெய்த தண்ணி ஒரு பெய்ய ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு அதில் இருக்கும். ஒரு கொசு முட்டை விட்டுட்டு போட்டுனா நூற்றுக்கணக்கான கொசு உற்பத்தி ஆயிரும். அதில் அந்த முட்டை வந்து திரும்ப புழுவாக மாறும். புழுவாகி திரும்ப லைஃப் சைக்கிளில் திரும்ப கொசுவாக மாறுறதுக்கு ஒரு வாரம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். ஒரு கொசு நூற்றுக்கணக்கான குஞ்சுகளை பறிச்சிடும். எல்லாம் டெங்கு பரப்பக்கூடிய கொசு நிறைய நல்ல தண்ணியில் தான் உற்பத்தி ஆகும். அதனால் இது கொசுக்கே உரிய ஒரு அருமையான ஒரு அவங்க காலம்தான் இது. யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும்பாங்க. அந்த மாதிரி இப்போ கொசுக்குரிய காலம் தான். அதனால் டெங்கு நிறையா பரவுது. பரவாமல் இருக்கிறது எல்லாரும் முயற்சி பண்ணால் தான் முடியும். சின்ன ஒரு கொசு மருந்து, அந்த மூட்டைக்கு மருந்து அடிக்கிற, மூட்டைக்கு எங்கே மருந்து அடிக்கிறோம், மூட்டையை காணாமல் போச்சு. அந்த சின்ன மிஷின் வாங்கி வச்சு கூட அடிக்கலாம் வீட்டை சுற்றி கொசு இருந்தேன்னா. மறுபடியும் நல்ல தண்ணிக்கு தேங்காமல் எங்கேயாவது பார்த்துங்க, அது ரொம்ப முக்கியம். இதுதான் ரொம்ப அருமையான கொசு உற்பத்தி காலம். அது குளிருக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, அது ஜாலியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வெயில் அடிக்குது, கொஞ்சம் இப்போ இது அருமையான சீசன், அதுக்கு அருமையாக ப்ரீட் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கு. அதனால் நம்ம தான் கவனமாக இருக்கணும்.